ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் monthly skin care and hair care நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றதும் அண்ட் நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றின சில டீட்டெயில்ஸும் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அண்ட் ரேண்டமாக இருக்கக்கூடிய எடுத்த கிளிக்ஸ் எல்லாம் ஒரு வீடியோவும் மேக் பண்ணி நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இது என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் கேர் ஹேர் கேர் டீட்டெயிலுமே இங்கே இருக்கும். அண்ட் என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்துட்டு போடுற வீடியோ அண்ட் லைவ் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் கிளிக்ஸ் எல்லாமே நான் vlog-ஆக எடுத்த கிளிக்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து போன வீக் சண்டே மூவி போன டைம் எடுத்த கிளிக்ஸ். ஸோ அதுதான் வந்து எடுத்திருந்தேன். ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க மூவிக்கு வந்து எப்படி போவீங்க அப்படின்ற மாதிரி, லைக் ஊர் பக்கமாக அப்படின்ற மாதிரி. நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்னால திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் அங்கிட்டு தான் வீடு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் மூவிக்கு வந்துட்டு வருவோம். டிக்கெட்டு புக் பண்ணுறதெல்லாம் ஆன்லைன்லேயே போட்டுப்பேன். நான் மேக்ஸிமம் போடுவேன், அவரும் போடுவார். டிக்கெட் போட்டுருவோம். ரிவ்யூலாம் செக் பண்ணிவிட்டு போடுற மாதிரி இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு பார்க்கிங்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிளிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, அது கொஞ்சம் நேரம் முன்னாடி வீடியோ எடுக்கும்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது வீடியோ எடுக்காத, because சில பேர் வந்து அவங்க ஃபேஸு நல்லா தெளிவாக தெரியுது, இல்லைன்னா எதனா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா எதனா இஷ்யூ வரும். ஸோ ரொம்ப க்ரௌடாக இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அதிகமாக வீடியோ எடுக்கிறத வந்து கட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது உண்மையாக பொய்யான்ட்டு எனக்கு தெரியல. பட் நிறையா பேர் வந்து நிறைய வீடியோஸ் விலாக்லாம் பார்க்குறோம், அதில் இருக்க தான் செய்யுது. பட் இது நீங்கள் பெரிய யூடியூபராக இருக்கிறீங்க, இல்லை ஸ்டார்ட் அப் தான், இல்லை இந்த மாதிரி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நியூ ஸ்டார்டராக நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்கீங்களே, அவங்களும் கேட்டிருந்தீங்க எதில் வீடியோ எடுப்பீங்க அப்படின்னு. நான் ஃபோனில் தான் எடுக்கிறேன், எப்பயும் போல் ஃபோனில் தான் எடுக்கிறேன். ஸோ போயிட்டு அங்கே வந்துட்டு மூவிக்கு போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மூவியும் பார்த்துட்டு அந்த சண்டே அப்படி தான் எங்களுக்கு போச்சு. போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சில பேர் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸே வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் பெருசாக நீ வந்து தாட் பண்ணுற சின்ன விஷயந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஹாப்பினஸ் தான், அதையே பெருசாக சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எனக்கு நான் இந்த மாதிரி ஹாப்பினஸ்லாம் அனுபவிக்காத போது இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்துட்டு நல்லா பெரிய ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி சின்னது பெருசு அப்படின்றது வந்து விஷயம் இல்லை. அதாவது ஹாப்பினஸ் வந்து ஒரு மனப்பூர்வமாக நிம்மதியாக வந்து ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு கிடைக்கிது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னா வந்து அது சின்னதோ பெருசோ அப்படின்றதுலாம் என் மைண்டில் இருக்காது. சந்தோஷமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி தான், அப்படின்ற மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டுருக்கோம். அன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை வாங்கிட்டு பார்த்தா ரவுண்டு போடுவாங்கள்ல அந்த மாதிரி போடுறாங்களாம். அது எது பேர் தெரில எனக்கு. என்னடா இந்த மனுஷன் பண்ணுறாங்க, வாய்ஸ் ஓவரை கட் பண்ணிவிட்டு என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஏதோ சந்தோஷமாக அது வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்தது. சரிதான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் போயிட்டுருந்தது.
ஸோ நீங்கள் எப்படி அப்படின்றத வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முந்தின நாள் வந்துட்டு அவக்கேடோ ஃப்ரூட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். சோப் செய்ய வேண்டியது இருந்தது. ஸோ அந்த வீடியோஸ்லாம் நான் இனிமேல் தான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃப்ரூட்டோட 2 சீடு கிடச்சிது, அதை வந்து முளைக்கவும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீ வந்து ஒரு 4 பாக்கெட் கிட்ட கிடச்சிது. இது வந்து 10 கிராம் பாக்கெட்டு. மொத்தம் வந்து எனக்கு எவ்வளோ கிடச்சிது அப்படின்னா 3.5 லிட்டர்ஸ் வந்து கிடச்சிது. இதை கட் பண்ணி ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணி அப்புறம் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து 1 மந்த்தில் எக்ஸ்பீரி ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கடையிலேருந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதெல்லாம் குயிக்காக ப்ராசஸ் பண்ணி சோப்பாக கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனால வந்து ஒர்க்கை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். அதை நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போதே மழை வர்ற மாதிரி இருந்தது. ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சம்மரும் இதுவாகுது அப்படின்னு சொல்லி சம்மரும் இருக்குது, மழையும் வருது, அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபைனலி எப்படியோ மழையும் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நான் இந்த கீயவும் எடுத்துட்டேன். அந்த கீயோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது அப்படியே வந்துட்டு சண்டே. அதுக்கப்புறம் இடையில நான் vlog எடுக்க முடியல, because என்னோடய ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, அது வந்து உடஞ்சி போச்சு. பட் வந்து லைவில் வரதான் செய்கிறேன். ஸோ நீங்கள் வந்து vlog பார்க்கணுன்னு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லைவில் வாங்க, நம்ம பேசிக்கலாம். அதாவது சண்டே கொஞ்சம் நம்மளோட அவுட் சைடு கிச்சனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே என்னால் என்னென்ன இருக்கிறத வச்சு என்ன டெக்கரேட்டிவ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு ஹேர் பேக் நான் போடுவேன், பட் இப்போ உங்கள் வீடியோ இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், எந்த ஹேர் பேக் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி நான் வந்து மேக்ஸிமம் ஹேர் பேக் எதுவுமே போட மாட்டேன். நான் என்னோடய ப்ராண்டில், நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஹேர் ஆயில், ஷாம்பு இது மட்டும்தான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் நிறைய பேர் வந்து ஹேர் பேக் எதனா சொல்லுங்கள், ஹேர் பேக் எதனா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால உங்களுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இதில் எந்தளவுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்றது வந்து சத்தியமாக I don't நோன்னு தான் சொல்லுவேன். பட் நான் எதை எதை ட்ரை பண்ணுறேன், அது எப்படி இருந்தது அப்படின்றதும் சொல்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், இது ரெகுலராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும். அதை மாதிரி தான் அன்னைக்கு சண்டே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வெந்தயம் அண்ட் வந்து ஃப்ளக்ஸீட் ஆளி விதை இதை வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்டே எடுத்துக்கிட்டேன், 1.5 ஸ்பூன் கிட்டே எடுத்துக்கிட்டேன். தண்ணி நல்லா நிறைய ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து ஒரு நான் வந்து ஷாலில் தான் இது பண்ணியிருந்தேன். எனக்கு வேறு பியூர் கிளாத் எதுவும் இல்லை, இது வாஷ் பண்ண ஷால். ஸோ அதில் வந்து எடுத்துக்கிட்டேன். இதோடய வாசனை வந்து அந்த வெந்தய வாசனை ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருந்தது. தலையில் வந்து ஆயில் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா ஹேர்லலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணேன். ஹேர் நல்லா சாஃப்டாக சில்கியாக ஸ்மூத்தாக இருந்தது. ஹேர் ஃபால்ன்றது கண்ட்ரோல் ஆச்சான்னு சொல்ல முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நான் நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஆயில் அண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால எனக்கு டிஃப்ரென்ஷியேஷன் ஐடென்டிஃபை பண்ண முடியலை. இந்த வீடியோ எடுக்கும்போது இவ்வளோ கிளார் அடிக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
அப்போது எனக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ இப்படி இருக்குது, ஏன்னு தெரில. But I'm really sorry. Next வந்துட்டு நான் அதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஹேர் பேக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணுமா இல்லை ஹேரோட எண்டில் அப்ளை பண்ணணுமா, ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணால் போதுமா, ஹேரில் அப்ளை பண்ண வேணாமா, அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் எதுனாலும் சரி, ஹேர் ஆயிலானாலும் சரி, ஷாம்புவாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணணும், ஹேரோட எண்டுலேயும் நல்லா அப்ளை பண்ணணும், ஹேர்லேயும் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு நல்ல ரிசல்ட் இருக்கும். முக்கியமாக ஹேரோட டிப் அண்டு அந்த ஸ்கேல்ப் இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் பெட்டர் ரிசல்ட் இருக்கும். என்னோடய ஹேர்லாம் வந்துட்டு ஸ்கேல்ப் வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப்பு. ஸோ டேண்ட்ரஃப் வந்து எனக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆன மாதிரி ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்டில் மட்டும் எனக்கு ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கும். ஸோ அதை நான் மந்த்லி மந்த்லி வந்து ட்ரிம் பண்ணுவேன். போன மந்த்து நான் ட்ரிம் பண்ணேன், இந்த மந்த் இன்னும் பண்ணல. பண்ணும்போது நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலி இந்த ஹேர் பேக் எல்லாமே வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஸோ அந்த கேப்பில் சமைச்சு முடிச்சிட்டேன். அந்த முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஸ்க்கு வந்து நலங்கு மாவு நம்ம ப்ராண்டில் இருக்கிறது என்னோடய மோஸ்ட் ஃபேவரேட் ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா வந்து நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய நலங்கு மாவு. ஸோ என்னோடய ஸ்கின் இஷ்யூவை மேக்ஸிமம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது charcoal soap and scrub, skin care oil. So இந்த நாலும் தான். அதில் ஒன் ஆஃப் the product தான் இந்த நலங்கு மாவு. Both men and women use பண்ணலாம். அவ்வளோ சூப்பர்வான ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். இது வந்து ஃபேஸில் உமன்ஸுக்கு வந்து குட்டி குட்டியாக ஹேர் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு வளர விடாமல் ப்ரிவெண்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹெட், ஒயிட் ஹெட் இதெல்லாமே நல்லா ரிமூவ் பண்ணும். சன் டேர்ன் இருக்குது, இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். ஸோ இது வந்து மென்ஸ் யூஸ் பண்ணலாமா, மீசை தாடியெல்லாம் க்ரோ ஆகுறது ஸ்டாப் ஆகுமானா அப்படியெல்லாம் கிடையாது. பூனை முடிகள்னு சொல்லுவாங்க, அது மட்டும்தான் ஸ்டாப் பண்ணும். மற்றபடி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஹேர்லாம் இது எதுவுமே பண்ணாது. முக்கியமாக பிக்மெண்டேஷன்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து குப்பை மேனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் இல்லை அந்த விஷயங்கள் எல்லாமே ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது வந்து ஒரு பிம்பிள் மாதிரி அந்த மாதிரி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூவாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இதனால் யாரும் பயப்பட வேணாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒன் டே நைட். ஸோ அது என்றைக்குன்னு தெரியல. எஸ், அதே சண்டே நைட்டு தான். வெளியே எங்கேயும் போகலை. பட் எதனா கொஞ்சம் பேக்ரி ஐட்டம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு, லைக்கு கேக்கு அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் வந்துட்டு பேக்ரி இருக்குது. ஒரு 2 நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ அங்கே தான் வந்துட்டு நைட்டு 10:30 டைம் வந்து ஸ்டோர் இருக்குமா இல்லையான்னு தெரியலை. பட்டு ஆசைப்பட்டுட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். கிரிக்கெட் விளாட போயிருந்தாங்க. போயிட்டு ஒரு 8:30 போல் வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து பேக்கரி இருந்தது. ஸோ அங்கே வந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விலாக்ஸில் வந்து இந்த சின்ன சின்ன விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் இல்லையா? ஸோ அதை பார்த்துட்டு தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் அவங்க வந்து கேட்டாங்க, இதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ்ன்னு நீ பெருசாக பேசியிருக்க, அது வந்து ஓகே தான், பட் இதெல்லாம் இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இவ்வளோ டீப்பாக யோசிக்கிறியே
அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மெயின் திங் தான், நம்மளுக்கு எந்த லைஃப் கிடச்சாலும் சரி, அதில் இருக்கிறத வச்சு எவ்வளோ சந்தோஷமாக வாழ முடியுமோ, எவ்வளோ நிம்மதியாக வாழ முடியுமோ அந்த மாதிரி வாழணுன்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். ரொம்ப நிறைய ஆசைப்படலாம் மாட்டேன். அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அப்போவே வந்துட்டு இந்த சின்ன குழந்த மாதிரி ஜெல்லி மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு அந்த குட்டி ஸ்பூனை வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு பீஸ் கேக் மட்டும் 11 ஓ கிளாக் அங்கே போயிட்டு எல்லாம் மீதி ஸ்நாக்ஸ்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப்
ஆனால் ரொம்ப ஹீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுதான் ஐஸ் க்யூப்ஸை வச்சுட்டு கொஞ்சம் ஃபேஸை நான் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இதை அப்படியே வந்துட்டு ரிலாக்ஸாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் திருப்தியே வந்தது. நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த நம்மளே வந்து அதை நிறைவேற்றிக்கும் போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்குன்னு குட்டி குட்டி ஆசைகள், பெருசு நான் சொல்ல வரல, குட்டி குட்டி ஆசைகள் இருந்தது அப்படின்னா லைஃபுன்றது ஒரே ஒரு வாட்டி தான். ஸோ அதை வந்து யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் ரொம்ப ஜாலியாக ரொம்ப பாசிட்டிவிட்டியோடு நல்லபடியாக வந்து கொண்டு போங்க. சின்ன சின்ன ஆசைப்பட்ட விஷயங்களை அந்தந்த டைமே வந்து முடிச்சிருங்க. முக்கியமாக வந்து ஹெல்த்தியாக கொண்டு போங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அப்படியே தான் போயிட்டுருந்தது அந்த டே. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே போன வீக்கில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வல்லாரைக்கீரை வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ that அதில் வந்து ஒரே ஒரு கீரை மட்டும் வேரோடு இருந்தது. சரி இது ஊனி வைக்கலாம் வருதான்னு பார்த்துட்டுன்ட்டு ஊனி வச்சேன். பக்கத்தில் ஒரு நரம் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் அந்த பிளான்ட். அது காஞ்சிருச்சு வராது போல் அப்படின்ட்டு. பட் பார்த்தா வேர் இருந்திருக்கு, குட்டியாக தழுத்து வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த குட்டி குட்டி பறவைகள் எல்லாம் வந்தது. அதையும் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே மேலே பார்க்கலாம். சிட்ரிக் ஃப்ரூட்டு இருக்குது, அதாவது நாரத்தங்காய். ஸோ நம்ம வந்து சிட்ரிக் சோப் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஸோ அது வந்து இந்த சம்மருக்கு கொஞ்சம் மின்தாலும் ஆட் பண்ணி பண்ணலாம், கூலிங்காகவும் இருக்கும் அப்படின்றதுனால எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தான் தேன் கூடு வந்து மேலே பார்த்துட்ருக்கேன். ஸோ அப்போ தான் பார்த்தேன். ஸோ அதை தான் உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ணினேன். பட் அது எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. எனக்கு வந்து நேரில் பார்க்கும்போது தெரியுது, வீடியோவில் தெரியல. ஸோ அதனால் கையை வச்சு காமிச்சிருப்பேன். இது ஒரு 3 டைம் பார்த்துட்டேன். பட் வந்து எங்கேயாவது போயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் இது எப்படின்ட்டு. இது வந்து ஒரு செவத்தில்
செங்கொலவின்னு சொல்லுவோம். அதை பாருங்களேன், அவ்வளோ அழகாக வந்து அது வீடு கட்டிகிட்ருக்கு. இந்த மாதிரி அதை வந்து பார்த்து ரசிச்சிட்ருந்தேன். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்தெல்லாம் ரசிக்கிற பீப்புளாக நீங்கள் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு தட்டி விடக்கூடிய விஷயம், சின்ன விஷயந்தான். பட் நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி சின்ன விஷயங்களை ரசிக்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய ப்ராப்ளமை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். ஸோ எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்டில் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு வந்து பதில் சொல்லிடுங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள்.